ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சென்றிருக்கோம். இன்றைய தினம் 295வது நாமாவளியாக ஓம் ஜகத் ஹிதாய நமாஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி உலகத்திற்கு நன்மையை செய்பவருக்கு நமஸ்காரம். ஹித அப்படின்னா உச்சிதமான, பொருத்தமுள்ள, அதாவது நட்பு மிக்க அப்படின்னு அர்த்தங்களெல்லாம் கொடுக்கக்கூடியது. அப்போ இறைவன் இந்த ஜெகத்துக்கு, இந்த உலகத்திற்கு, பிரபஞ்சத்துக்கே அனுகூலத்தை செய்யக்கூடியவராக இருக்கார். இந்த ஜெகத் அப்படின்னா உலகம்னு ஒரு அர்த்தம். இன்னும் அசைகிற, அசையக்கூடிய இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் எப்படி இருக்குன்னா அசைஞ்சுட்டே இருக்குது, அதாவது சுற்றி இயங்கிக் கொண்டே இருக்கு இல்லையா? அதனால தான் இந்த பிரபஞ்சத்துக்கு ஜெகத்துன்னே பேர். அப்போ காற்றுக்கும் ஜெகத்துன்னு ஒரு அர்த்தம் உண்டு. அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு இயக்கத்துக்கு ஆதாரமாக இயங்கி கொண்டிருக்கிற அனைத்துக்கும் ஹிதமாக, ஒரு நட்பாக, நண்பனாக முருகப்பெருமான் இருக்கார். அதனால தான் அடியார்களெல்லாம் எனக்கு எப்பெல்லாம் துன்பம் வருமோ அப்போ நீ அங்கே வந்துடு அப்படின்றார். கூப்பிட்ட இடத்துக்கு வரக்கூடியவனாக அந்த இறைவனை பாவிக்கிறார். எங்கே நினைப்பினும் அங்கே வந்து என் எதிர் நிற்பனே அப்படின்றார். எங்கே நினைச்சாலும் நான் அந்த கோலக்குரத்தியுடன் வருவான் அப்படின்னா சொல்லுவார் அருணா சுவாமிகள். அப்படி இறைவன் இந்த உலகத்துக்கே இயற்கையாக இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் நன்மையை செய்பவராக இருக்கக்கூடியவர். அதனால தான் இறைவன் அத்தனை முகம், அத்தனை கைகள் இதெல்லாம் எதற்காக தாங்கியிருக்காருன்னா, ஒவ்வொரு கையில் தாங்கியிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆயுதங்களுக்கும் ஒரு தத்துவம் உண்டு. நம்ம சூரியன்கிட்டேருந்து வரக்கூடிய அந்த வெப்பம் முழுவதும் பூமிக்கு வந்து சேர்ந்தால் பூமியில் உயிர்கள் ஜனிக்காது. அப்பேற்பட்ட அந்த நெருப்பில் அவ்வளோ விஷத்தன்மையோடு நெருப்பு இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் தடுத்து நமக்கு கொடுக்கறதுக்காகவே ஒரு கையில் வாலகில்ய முனிவர்கள்னு நம்ம கைக்கே கட்டவர்கள் அளவுக்கு தான் இருப்பாளாம் அவர்னா. அப்படி அந்த வாலகில்ய முனிவர்களை தாங்கி அவர்கள் மூலமாக இந்த பூமிக்கு அந்த வெயிலை தேவையான அளவு அனுப்புகிறாராம், ஹிதம் பண்ணுறாராம். இதெல்லாம் இறைவனுடைய ஒவ்வொரு அங்கமும் அங்க தத்துவங்களும் அத்தனையுமே எல்லா உயிர்களுக்காகவும் தான் அந்த உருவத்தையே எடுக்கிறார். அதனால்தான் கருணையே வடிவமாக இருக்கக்கூடியவன். அதை தான் இந்த நாமாவளி இந்த உலகத்திற்கு நன்மையை செய்பவராக, உலக நண்பராக முருகப்பெருமான இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஜெகத் ஹிதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.